கோயில்கள்ல நவகிரகம்லாம் பார்த்திருப்போம். ஆனா ஒரு குளமே அந்த காலபுருஷ தத்துவப்படி ஒரு ஜாதக கட்டம் மாதிரியே இருக்குன்னா இங்க பின்னாடி இருக்க கூடாது. நம்ம நான் வந்து கண்டதேவின்னு ஒரு ஊர்ல இருக்கேன், அதாவது தேவக்கோட்டை பக்கத்துல. இப்ப காலபுருஷ தத்துவ தத்துவப்படி பாத்தீங்கன்னா ஜாதக கட்டத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, து- துலாம், விருச்சிகம், அஹ், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகள் இருக்குல்ல. அதே போல இந்த குளமே பன்னெண்டு ராசி கட்ட மாதிரியே இருக்கு. இப்ப எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து துலா ராசி. இந்த துலா ராசியில துலா ராசிக்குள்ளவங்க எல்லாம் இந்த இடத்துல வந்து குளிக்கணும்ன்றாங்க. துலா ராசிக்கு நேரா பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. அதாவது துலா ராசி, இப்ப சுக்கிரன் வந்து துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் உள்ள இது ஆதிபத்தியம் உடையவன். அது ஒருவேளை இந்த இடத்துல குளிச்சா சுக்கிரனோட அருள் கிடைக்குமா என்னன்னு அது தெரியல எனக்கு. அதே போல பக்கத்துல பாத்தீங்கன்னா விருச்சிகம், செவ்வா, அதுக்கு நேரா பாத்தீங்கன்னா அவங்க மேசம், அது செவ்வா. அப்படியே போல தனுசு, அஹ், மீனம், அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த மகரம், கும்பம், அது சனீஸ்வரனுக்குடைய இடம். இங்க கடகம், சிம்மம் பாத்தீங்கன்னா ச- சந்திரன், அது சூரியனுக்கு. அது பக்கம் பார்த்தா கன்னி அண்ட் இது மிதுனம், புதனுக்குள்ள இடம். இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இடத்த நான் பார்த்தேன், அதனால சொல்லணும்னு விரும்பினேன். இது ஜாதகம் உண்மையா பொய்யான்றது அது வேற வித்தியாசமான வித்தியா- அது அது டிஃப்ரெண்டான டாபிக், அது இன்னொரு நாள் பேசுவோம். நான் நிறைய இடங்கள்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நவகிரகங்கள்லாம் பார்த்திருப்பேன். ஸ்ரீ இது ஆம், இங்க இந்த சுசீந்திரத்துல பாத்தீங்கன்னா நவகிரகம் வந்து மேல இருக்கும். அதே போல திருக்கொள்ளிக்காடு மன்னார்குடி பக்கத்துல பாத்தீங்கன்னா நவகிரகம் வந்து பானா படம் இருக்கும். அவரு எல்லாமே சேர்ந்து அந்த இவர் நம்ம காலபைரவரை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நவகிரகங்கள். இப்ப நம்ம நவபாசனம் தேவ தேவ தேவிப்பட்டது வந்து நவபாசனம் தண்ணிக்குள்ள இருக்கு, எல்லாருமே தன் நவபாசனம் தொட்டு கும்பிடுவாங்க. ஒரு வித்தியாசமான கோயில்கள். இந்த கு- இந்த குளத்தை பார்த்தா இவ்வளவு பெரிய குளம், எல்லாமே ஒரு ஆஹ், இந்த இதுபடி அந்த காலபுருஷ தத்துவப்படி இருக்கேன்னு சொல்லி வித்தியாசமா இருந்துச்சு. அதனால சொல்ல விரும்பினேன். ஜாதகம் உண்மையா பொய்யான்றது ஒரு பெரிய டாபிக், கட்டாயம் ஒரு நாள் பேசுவோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.